உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிற ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த நம்பிக்கையோடவே நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். அதே சமயம் நான் சொல்ல போகிற விஷயத்த நான் பொறுமையாக கேட்க போகிறேன். அதே சமயம் இதை செய்ய போகிறேன். நான் செஞ்சு என் வாழ்க்கையில் நான் மேம்பட போகிறேன். என் வாழ்க்கையில் நிறைய இழந்துட்டேன், ஆனால் திரும்பியும் விட்டதில் நான் பிடிப்பேன், விட்டதை விட பல மடங்கு பிடிப்பேன். ஸோ இங்கே உங்கள் ராசிக்கு சனி கேது சொல்லும் அதிசய சூட்சமும் நூறு சதவீதம் ரெண்டு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த ரெண்டு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. மிக முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பத்து லட்சம் இழந்திருக்கலாம், பத்து கோடி இழந்திருக்கலாம், ஐம்பது லட்சம் இழந்திருக்கலாம். அது நம்பர் வந்து எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் அந்த நம்பருக்கு ஆப்போசிட்டில் ஒரு நம்பரை நீங்கள் சூஸ் பண்ணணும். உதாரணமாக சொல்கிறேன் பாருங்கள், அறுபது லட்சம் அப்படின்றது வந்து அது வந்து சுக்கிரனுடைய நம்பர். சுக்கிரன் வந்து ஆடம்பரம், பிரம்மாண்டம். அந்த நம்பரில் ஒரு லாஸ். அதுக்கு அடுத்தது அஞ்சு கோடி ரூபா லாபம் இன்னைக்கு இந்த வரைக்கும். அப்போ அந்த அஞ்சு கோடின்றது புதன். புதன் வந்து புத்தியும் அறிவையும் கொடுக்கக்கூடியது. மயக்கத்தை கொடுக்கக்கூடியது சுக்கிரன், அறிவை அறிவை கொடுக்கக்கூடியது புதன். அப்போ நீங்கள் இன்னைக்கு இழந்திருக்கக்கூடிய இழப்பு நாளைக்கு, இன்னைக்கு நீங்கள் இழந்த பத்து லட்சம் நாளைக்கு ஒரு கோடியை காப்பாற்றும். இன்னைக்கு இழந்த ஐம்பது லட்சம் நாளைக்கு ஆறு கோடியை காப்பாற்றும். இன்னைக்கு இழந்த ஒரு கோடி நாளைக்கு பத்து கோடியை காப்பாற்றும். அப்போ நீங்கள் இழந்து வந்த வழி அது ஒரு பாடம். அந்த பாடத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் நிச்சயம் வெற்றி பெற்று விடலாம். அதுலேயும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ராசிக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் சனி கேது சொல்லக்கூடிய சூட்சமத்தில் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து ரொம்ப மந்தமாக செயல்பட வைக்கும். மந்தமாக செயல்பட வைக்கும். மந்தமாக செயல்பட்டாலும் அதுக்கும் தண்டனை கொடுக்கும். கேது நாணத்தை கொடுக்கும். அதே சமயம் தொழிலை கெடுக்கும். சனியோட கேது கூடிய அமைப்பு எப்பயுமே முதலீடு போட்டு பண்ணும்போது ஒரு தொழிலை சரியாக பண்ண விடாமல் இழப்பை சந்திக்க வைக்கும். ஒரு மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பதினாறு பதினெட்டு மாதத்துல முன்னாடி நான் ஜாதகம் பார்த்து ஒருத்தர் சொன்னேன், அறுபது லட்சம் கடனில் இருக்கிறேன் நான், நான் மீள்றதுக்கு எப்படி? ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் முதலீடு இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடலாம் சொன்னேன். அவரை கிட்டத்தட்ட அந்த நஷ்டத்துலேருந்து வெளியே வந்துட்டார். அஞ்சு கோடி ரூபா சம்பாதிச்சிட்டார். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகத்துக்கு தெளிவான விளக்கம் தெளிவான விளக்கம் கொடுத்து சக்ஸஸ் ஆகிட்டார். அப்போ இந்த விளக்கத்தை வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலயமா இலவசமாக, அதாவது இலவசன்றதை விட நீங்கள் பார்க்குறீங்க, அது ஒரு அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது.
இந்த விஷயத்தை நீங்கள் நீங்களும் ஃபாலோ பண்ணணும், நீங்களும் சக்ஸஸ் ஆகணும். நீங்களும் அந்த அறுபது லட்சம் நஷ்டம் பத்து லட்சம் நஷ்டமாக இருக்கலாம், திருப்பி அது ஒரு கோடியாக இருக்கணும், ரிட்டர்ன் ரிட்டர்ன் திருப்பி ரெண்டு கோடியாக இருக்கணும், திருப்பி ரிட்டர்ன் மூணு கோடியாக இருக்கணும். அப்போ இதில் நான் சொல்ல போகிற சூட்சமத்தில் மிக முக்கியமான விஷயம், மிக மிக முக்கியமான ஒன்று, உங்கள் மூத்த சகோதரரை வெறுக்காதீர்கள், பங்காளி உறவுகளை வெறுக்காதீர்கள், சித்தப்பா உறவுகளை வெறுக்காதீர்கள், பெருப்பா பசங்களை வெறுக்காதீர்கள். அது மிக முக்கியமாக மாற்றுத்திறனாளிகள் யாராவது திட்டினாலும் கூட உங்கள் மேலே தப்பே கிடையாது, ஆப்போசிட் திட்டினா அவங்க வந்து பதிலுக்கு திட்டாதீங்க. மாற்றுத்திறனாளிகள் அவங்கள அவங்க திட்டினா கூட அந்த திட்டு வந்து சனி பகவான் உங்களை வந்து சோதனை பண்ணுறாரு, சோதனையில் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கங்க. ரெண்டாவது கேது, மிக முக்கியமாக வந்து விநாயகர் வழிபாடு மிக அவசியம்னு நிறைய வீடியோ சொல்லிட்டேன், திரும்ப அதே நான் சொல்ல ஒன்றும் விரும்பலை. குரங்குகளுக்கும் யானைக்கும் பழங்களும் கொடுங்க, அதுவும் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், திரும்பி மறுபடியும் சொல்கிறேன் இங்கே. இதில் ஒரு சூட்சமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேதுவுடைய சூட்சமத்தில் என்னெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கெடுக்குது, எந்தெந்த விஷயம்லாம் கெடுக்குது. உதாரணமாக ஒரு நபருடைய பேர், அது ஏதோ ஒரு பேர் சொன்னால் அந்த பேரில் இருக்கிறவங்க வருத்தப்படுவாங்க. ஒரு நபருடைய பேர், அந்த நபர் வந்து உங்களுக்கு அதிகப்படியான தொல்லை கொடுக்குறாங்க. அது உங்கள் சித்தப்பா இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், சித்தப்பா பெருப்பாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், சகோதர உறவாக இருக்கலாம், கூட படித்த நண்பனாக இருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், யாரை வேணாலும் இருக்கலாம். அவங்க உங்களுக்கு ரொம்ப ட்ரபிள் கொடுக்குறாங்க அப்படின்ன பட்சத்தில் அந்த நபருடைய பேரை குறிப்பிட்டு எனக்கு இவர் அதிகப்படியான நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உதாரணத்துக்கு என் பேரே சொல்லிக்கிறேனே, உங்களுக்கு நான் தொந்தரவு கொடுக்கல, இருந்தாலும் மனிஷ் எனும் நபர் எனக்கு அதிகப்படியான மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறார், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு ஒரு ஏழு முறை டெய்லியும் எழுதிடுங்க. அது எழுதுகிற அந்த இதை வந்து யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்குங்க, யாருக்கும் தெரியாமல் பார்த்துங்க, டெய்லி எழுதுங்க. ஆனால் ஒரு நபரை பேரை மட்டுமே எழுதுங்க. அதாவது உங்களுக்கு கடுமையான டார்ச்சர், அது வேலை செய்யக்கூடிய இடத்துல ஆட்களாக கூட இருக்கலாம், கடுமையான டார்ச்சர், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், யாரோட இருக்கலாம், அவங்க கடுமையான டார்ச்சர் யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க, இந்த நபர் கண்டாலே எனக்கு பிடிக்கல, அந்த நபர் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அவருக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லணும், அவர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுதான் செய்கிறாரு. ஓ சிம்பிளுங்க, மனிஷ் எனக்கு அதிகப்படியான நன்மையே செய்கிறாரு அப்படின்னு எழுதணும். அதாவது நான் உங்க நான் உதாரணமாக சொல்கிறேன் என் பேரை, ஏன்னா வேற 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 ஏதாவது பேர், நான் ராஜேஷ், குமார், சுரேஷ்னு ஏதாவது ஒரு பேரை சொன்னிச்சிங்களேன், அந்த பேரில் இருக்கிறவங்க வருத்தப்படுவாங்கல்ல, அதனால தான் என் பேரையே சொல்லிக்கிட்டேன். ஓகேங்களா? அப்போ அந்த எந்த பேர் தொல்லை கொடுக்குறாங்களோ அந்த பேரை சொல்லி அவர் எனக்கு நல்லதை செய்கிறாரு, சந்தோஷத்தை கொடுக்குறாரு, மகிழ்ச்சியை கொடுக்குறாரு, அவருக்கு எல்லா வித நன்மையும் எனக்கு செய்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. சிம்பிளாக கூட சொல்கிறேங்க, மனிஷ் எனக்கு நல்லதே செய்கிறார், அவ்வளோதாங்க. ஏழு டைம் எழுதணுங்க, டெய்லி ஏழு டைம், டெய்லி ஏழு டைம், ஏழு புள்ளி வச்சு அப்படியே எழுதணும். ஏழு டாட் வைக்கிறீங்க லைனாக, ஒன்று ரெண்டு போட வேணாம், ஏன்னா அந்த ஃப்ரீக்குவன்சி வேறு மாதிரி இருந்துச்சிங்களேன். ஒன்று மனிஷ் நல்லதே செய்கிறார், ரெண்டு மனிஷ் நல்லதே செய்கிறார்னு அந்த ரெண்டு மூணுன்னு போடக்கூடாது. அதனால் வந்து ஏழு புள்ளி லைனாக வச்சுட்டு அந்த ஒரு ஒரு புள்ளிக்கு நேராக எழுதணும். இது எழுதி எழுதி எழுதுனா ஒன்று ஏழு வாட்டி எழுதுறீங்க, அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் திருப்பி எழுத வாட்டி எழுதுறீங்க, திருப்பி அடுத்த நாள் எழுத வாட்டிங்க, ஒரு நோட்டு ஃபுல்லாகி போச்சு. அந்த நோட்டை எடுத்துன்னு போயிட்டு ரொம்ப தூரம் ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு அந்த கோயிலில் அந்த நோட்டை வச்சுட்டு உண்டியலில் எவ்வளோ முடியுமோ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் ஒரு ஏழு பேருக்கு பண்ணிவிடுங்க. என்னைக்கு அந்த நோட்டை எடுத்துன்னு போயிட்டு ஒரு கோயிலில் வைக்கிறீங்களோ, ஏதாவது ஒரு கோயில் எங்கேயாவது கொஞ்சம் தள்ளி வைங்க, எதிர் வீட்லேயே எதிர் எதிரிலே கோயில் இருக்கும், பக்கத்து தெருவிலே இருக்கும், அங்கெல்லாம் வேணாம். ஒரு பத்து கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர், ஏன் ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி போய் கூட வைங்க, தப்பு இல்லை. அதை வச்சுட்டு அந்த கோயிலில் உண்டியில் காசு உங்களால் முடிஞ்சதை போட்டு ஒரு ஏழு பேருக்கு அன்னதானம் அன்றைக்கி பண்ணிட்டு வந்துடுங்க. இது உதாரணத்துக்கு யாராவது உங்களுக்கு கடன் கொடுத்து அந்த கடன் கொடுத்தவர் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுறாரு, இல்லை அவர் வந்து நீங்கள் யாருக்கா கடன் கொடுத்துருக்கீங்க, அவர் தரவே மாட்டுறாரு, இந்த நபர்கிட்ட நான் ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுத்துட்டேன், மாட்டி நிற்குது, இந்த பணம் வந்தால் தான் என் வாழ்க்கையே மாறும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையாக கூட இருக்கலாம் சில பேருக்கு. இல்லை இவர் எனக்கு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தாரு, இவர் திரும்ப கொடுக்க முடியல, ரொம்ப தாங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, கெட்ட வார்த்தையில திட்டுறாரு, அது அப்படியே உங்களுக்கு அந்த சனியோடைய தாக்கமோ கேதுவோடைய தாக்கமோ இது எல்லாம் உங்களுக்கு மீண்டுடும். கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடன் பிரச்சனை இருந்து மீண்டு வந்துடலாம். அப்போ கொடுத்த நபரே கடன் கொடுத்தவராக இருக்கிறார். நீங்கள் எழுத போகிற பேர் கடன் கொடுத்தவர் தான் உங்களுக்கு கெட்ட வார்த்தையில் திட்டாரு, கடுமையாக பேசுகிறாரு, அவர் பேரே எழுதுறீங்க, அவர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா தான் செஞ்சிருக்காருன்னு. இது வந்து எப்படி ஆக்டிவேட் ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த நபருக்கு கடனை கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதே வந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப டார்ச்சலாக இருக்குது, அந்த வேலை செய்யக்கூடிய நபர் உங்களுடைய தொந்தரவு உங்களுக்கு இருக்காது, அந்த நபர் தொந்தரவு இருக்காது. ஆனால் அந்த நபர் நல்லா இருக்கக்கூடாது, கெட்டு போயிடணும், வீணாயிடணும், அவன் அடிபட்டு சாகணும், அப்படி இப்படி நெகட்டிவாக பேசக்கூடாது, அது நெகட்டிவாக நினைக்கவே கூடாது. உச்சபட்சமான டார்ச்சர்லாம் உங்களுக்கு வருது, அந்த எல்லாத்துலேருந்து மீண்டு வந்துடலாம். பொறாமை, கண்திருஷ்டி, பிரச்சனை, டென்ஷன், விராக்தி, வெறுப்பு எல்லாத்துலேருந்து மீண்டு வந்துடலாம். அப்புறம் நீங்கள் எத்தனை லட்சம் கடன் இருக்கீங்க, அந்த கடன்லேருந்து மீண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் உங்கள் கைக்கு வரும். அப்போ இங்கே எத்தனை சனின்ற வேகத்தை வேகத்தையும் ஏமாற்றத்தையும் கவலையும் துன்பத்தையும் வெறும் விராக்தியும் வாழ்க்கையில் என்னடா வாழ்க்கை இது, சூசைட் பண்ணிக்கலாமா அப்படின்ற தாட்லாம் வரும் பாருங்க, நீங்கிடும், கம்ப்ளீட்டாக சரியாயிடும்.
கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சரியாயிடும். அப்புறம் கேது தெளிவாக கொடுத்துரும், உங்களுக்கு கெடுத்துட்டு இருக்குது பாருங்க. அதுக்கு தான் ஏழு வாட்டி அதை சொல்கிறேன், மனிஷ் எனக்கு நல்லதே செய்கிறார். ஏன்னா உதாரணத்துக்கு வேற பேர் சொன்னா தப்பாயிடும். யார் உங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க, உங்களை ரொம்ப திட்டுறாங்க, உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க, உங்களை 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 வெறியாத்துறாங்க, ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க, அந்த பேரை தான் சொல்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே கேதுவுடைய தாக்கம் குறைஞ்சிடும், சனியோடைய தாக்கம் குறைஞ்சிடும். இந்த அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இந்த விரயச்சனி, பாதச்சனி, இது வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லலாம். இது எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம். மிகப்பெரிய அளவில் மீண்டு வந்துடலாம், மிக உயர்ந்த ஒரு நிலையை அடைஞ்சிடலாம். மிகப்பெரிய அளவில் அதிசயங்களும் மாற்றங்களும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் நிம்மதியும் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிடும். எல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிடைச்சிடும். மிக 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 உயர்ந்த ஒரு நிலையை அடைஞ்சிருவீங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஏற்படக்கூடிய நூறு சதவீதத்தில் ரெண்டு அதிசயம் உறுதியாக நூறு சதவீதத்தில் ஒன்று, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்களா இருப்பாங்க. ரெண்டு, நீங்கள் நினைச்ச விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். பணமா, பொருளா, நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். மிக முக்கியமாக ஏழு முறை எழுதக்கூடிய சூட்சமத்தில் முழு கவனத்துடன் எழுதணும். மிக முக்கியமானது அதுதான். எழுதும்போது அப்படியே மகிழ்ச்சியா சந்தோஷமா, இறைவா இவர் நல்லா இருக்கும், இறைவா இவர் நல்லா இருக்கணும், இப்படி ஒரு அப்படி ஒரு எனர்ஜெட்டிக்காக எழுதணும். அது எழுதும் பொழுது அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு பயங்கரமா இருக்கணும். அந்த வைப்ரேஷன்ன்றது தெரியணும். ஒரு டைம் நீங்கள் அன்னைக்கு எழுதுற முதல் நாள் தெரியணும், இல்லை ஏழாவது நாளையா தெரியணும், அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாவது நாளையா தெரியணும். ஒரு நூறு நாள்ன்றது ஒரு உதாரணம். நூறு நாள் கடந்தும் அந்த பக்கங்கள் இருந்தாலும் எழுதலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு நூறு நாளுக்கு அப்புறம் அது எப்படி தீர்ந்தாலும் சரி, இல்லை ஒரு தொண்ணூறு நாளில் அந்த பக்கம் தீர்ந்தாலும் சரி, நீங்கள் போயிட்டு ஒரு கோயிலில் வைங்க. முடிஞ்ச வரைக்கும் நூறு நாளுக்கு மேலே எழுதுங்க. ஆனால் ஒரு நோட்டில் எழுதுங்க. ஒரு நோட்டில் ஏழு புள்ளி ஏழு புள்ளி ஏழு புள்ளி ஏழு புள்ளின்னு வச்சு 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 டாட்டா டாட்டா வச்சு எழுதுங்க. இதோடைய லெவல் எனர்ஜி வேற லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த ஒரு நிலையை அடைஞ்சிருவீங்க. சனி உங்களுடைய தன்மையும் கேதுவுடைய தன்மையும் பாசிட்டிவாக இருக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை மீண்டு வந்து கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களை சுற்றி ஏற்படும். நல்ல ஒரு நிலையை அடைவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு நிலையை அடைய நீங்கள் ஒரு முறை ஜாதகம் பார்க்க விரும்பினால் அதை வா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு அருகே நல்ல ஜோசியர் இருப்பாங்க, அங்கே பாருங்கள். எங்கிட்ட பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எழுதிட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம், அதிகபட்சம் ஏழு நாள். அடிக்கடி மெசேஜ் பண்ணுங்கள், பா ஜாதகம் எழுதிட்டீங்களா, முடிச்சிட்டிங்களா, எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். சில நேரங்களில் மறந்துடுவேன், நான் கொஞ்சம் டிலே பண்ணிவிடுவேன். அதே மாதிரி எங்கள்கிட்ட ஜாதகத்தில் எங்கிட்ட ஃபீஸ் கொஞ்சம் ரொம்ப அதிகம், அதனால் வந்து என்னால் இவ்வளோ தாங்க பே பண்ண முடியும், பார்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வைங்க. நான் பார்த்து உங்களுக்கு தெளிவாக ஃபோனில் உங்களுக்கு சொல்கிறேன்.
விருப்பம் படுறவங்க அனுப்புங்க. அடுத்தது நீங்கள் இந்த வீடியோவுக்கு இந்த வீடியோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு நன்கொடை என்னோட நம்பருக்கு அனுப்பலாம். விருப்பப்படுறவங்க கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எது வேணாலும் அனுப்பலாம். விருப்பப்படுறவங்க அனுப்புங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.